கீழடியில் தென்னை மரங்களை வெட்டி கிராம சபை கூட்டத்தை நடத்திய திமுகவினர் ஸ்டாலினுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து தங்கள் ஆடம்பரத்தை காட்டினர். இது எல்லாவற்றையும் விட திருப்பரங்குன்றம் தொகுதி எம்எல்ஏ போஸ் என்பதற்கு பதில் சாமி என ஸ்டாலின் உளறி கொட்டியதை கேட்டு பொதுமக்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்தனர்.
திமுக சார்பில் ஊராட்சி சபை கூட்டம் விளைவிக்காத வண்ணம் கூட்டம் நடத்துவதாக கூறிவிட்டு தோப்புக்குள் கூட்டம் நடத்திய திமுகவினர் அங்கிருந்த மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தினர். கூம்பு வடிவ ஒலிபெருக்கியை பயன்படுத்த தடை உள்ள நிலையில் அதை அப்பட்டமாக மீறி கூம்பு வடிவ ஒலிபெருக்கியை ஆங்காங்கே திமுகவினர் கட்டியிருந்தனர். கிராம சபை கூட்டத்தில் பெண்களின் குறைகளை முழுமையாக கேட்காத ஸ்டாலின் பள்ளி மாணவர்களிடம் தன்னை பார்ப்பதற்காக வந்தீர்களா என்று விசாரித்து அதிர வைத்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக திருப்பரங்குன்றம் எம்எல்ஏவின் பெயரை சாமி என கூறி உடன்பிறப்புகளையே நெளிய வைத்தார் ஸ்டாலின்.
நம்ம தலைவர் மறைந்த காரணத்தினால திருவாரூர் தொகுதி ஒன்றும், அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சாமி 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 மறைந்த காரணத்தினால அங்கே ஒரு தொகுதி.
மறைந்த சட்டமன்ற உறுப்பினரின் பெயர் கூட தெரியாத ஒருவர் மாநிலத்தை ஆள ஆசைப்படுவது முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படுவது போல் இருப்பதாக கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்டவர்களின் விமர்சனமாக உள்ளது.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.